கன்னட நடிகர் Upendra மற்றும் அவரது மனைவியின் போன்களை மர்ம நபர்கள் ஹேக் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பார்சல் தொடர்பான ஒரு போலி மெசேஜ் மூலம் ஹேக்கர்கள் நடிகர் உபேந்திராவின் மனைவி பிரியங்காவின் போனை ஹேக் செய்தனர். பின்னர் அவரது பெயரில் வாட்ஸ்அப்பில் பலரிடமும் யூபிஐ வேலை செய்யவில்லை எனவும் பணம் அனுப்பினால் இரண்டு மணி நேரத்தில் திருப்பி அனுப்புவோம் எனவும் மெசேஜ்கள் அனுப்பியதாக தெரிய வருகிறது. இது பற்றி இரண்டு பேரும் போலீசில் புகார் அளித்துள்ள நிலையில் அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள் என Upendra வெளியிட்டுள்ள வீடியோ வேகமாக பரவி வருகிறது.
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மோனோ ரயில் நடுவழியில் நின்றது. மும்பையில் வடாலா என்ற பகுதியில் மோனோ ரயில் சென்றபோது திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதையடுத்து ரயிலில் இருந்த பதினேழு பயணிகள் மீட்கப்பட்டனர். மின் விநியோகத்தில் ஏற்பட்ட பாதிப்பே இதற்கு காரணம் என கூறப்படும் நிலையில் இந்த பிரச்சினைக்கு அரசு உரிய முறையில் தீர்வு காண பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பின் மோனோ ரயில் சேவை மீண்டும் தொடங்கியது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.